அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆன்மீகவாதி அப்படின்னா நான் என்ற அகந்தை இல்லாத மனிதர், முழுக்க முழுக்க இறையிடம் சரணடைந்த ஒரு நபர். அப்போ உண்மையான ஆன்மீகம் அப்படின்றது எல்லா மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பகவத்கீதையில் சாப்டர் டூவில் வெர்ஸ் தேர்ட்டி சிக்ஸில் ஒரு பாடல் வருது. ஸோ அந்த வரிகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயேன வாட்ஸா மனசேந்திரியைர்வ புத்தியாத்மான வா பிரகிருதி ஸ்வபாவத் கரோமி யத் யத் சகல பரச்மை நாராயண யதி சமர்ப்பயாமி. இந்த பாடலுடைய வரிகள் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஐம்புலன்களால் செய்கிற காரியமாக இருந்தாலும் சரி, இல்லை அறிவு, ஆன்மா, சிந்தையால் செய்கிற காரியங்களாக இருந்தாலும் சரி, இது அனைத்துமே இறைவனுக்கு நான் சமர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த வரிகளின் மூலமாக. அப்போ நாம் செய்கிற அனைத்து செயல்களிலுமே இறை நிறைந்து இருந்தால் மட்டுமே அந்த இறை நம்பிக்கையோடு நாம் செய்கிற அந்த செயல்கள் நற்செயல்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்போ எப்போ அது வந்து தீமையான செயல்களாக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இறையுடைய அந்த நம்பிக்கை இல்லை, இறை தன்மை இல்லை அப்படின்னா தான் நாம் தீமையான செயல்களில் ஈடுபட முடியுன்றது தான் இங்கே நாம் புரிஞ்சுக்க வேணும். ஒட்டுமொத்த வரிகளும் ஒரே வரியில் அதை சொல்லணும் அப்படின்னா, எல்லா புகழும் இறைவனுக்கே, இதை தான் இதில் சொல்ல வர்றாங்க. அப்போ நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் அப்படின்ற அந்த அகந்தை இல்லாத செயல்களாக இருக்கணும்னு தான் இந்த பாடல்கள் மூலமாக நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ நான் செய்கிறேன், என்னுடைய செயல்கள் மூலமாக எப்படி இருக்குது, நான் இதை அடையணும், நான் வந்து பணம் சம்பாதிக்கணும், நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த நான் அப்படின்றது அந்த அகந்தை இல்லாமல் போகணும் அப்படின்னா நாம் எதை பற்றி கொள்ளணும் அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத அந்த இறையை நாம் பற்றி கொண்டு விட்டால் நமக்கு அந்த நான் என்ற அகந்தை வந்து நம்மளை விட்டு போயிடுன்றதுக்காக தான் இதை சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மதத்தில் மட்டும்தான் இதை சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இஸ்லாமில் அதாவது அரபிக்கில் ஒரு வேர்டு ஒன்று இருக்குது. அது என்ன வேர்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹல்ஹம்துலில்லா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தாங்க, எல்லா புகழும் இறைவனுக்கே, இறைவனுக்கு நன்றி சொல்கிறது தான் இதன் மூலமாக சொல்கிறாங்க. ஹல்ஹம்துலில்லா அப்படின்றத இஸ்லாமியர்கள் தினமும் காலை மாலை ஏன் எந்நேரமும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, தன்னுடைய செயல்கள் அனைத்துலேயுமே இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, நான் நன்றி சொல்லும்போது அங்கே நான் அப்படின்றது இல்லாமல் போகும். அப்போ நான் அப்படின்றது இல்லாமல் போயிடுச்சுன்னா எல்லா இன்பம் துன்பம் அனைத்துக்கும் காரணமாகிய இறைவன் தானே. அப்போ நம்ம அதை ஈஸியாக ஏற்றுக்கிறோம். அப்போ நன்மையை நாம் ஏற்றுக்கிறோம், தீமையை ஏற்றுக்காமல் இருக்கோம் அப்படின்னா அங்கே இறை சிந்தனை இல்லை அப்படின்னு அர்த்தம். எப்போ நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்து இறைவனுக்கு தான் எல்லாமே நடத்துகிறாரு அப்படின்னு முழுமையாக நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு கவலைன்ற ஒன்று இருக்கவே இருக்காது. நம்ம வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் கூட அது ஈஸியாக இலகுவாக நம்ம கடந்து போய்கிட்டே இருப்போம். அதுக்காக தான் ஒவ்வொரு மதத்துலேயும் இதை சொல்லியிருக்காங்க. சரி, இந்த இரண்டு மதங்களில் தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இல்லை, கிறிஸ்துவ மதத்துலேயும் சொல்லியிருக்காங்க. தெசலோனியன்ஸ் சாப்டர் ஃபைவ் வெர்ஸ் எயிட்டீனில் ஒரு வரிகள் வருது. என்னென்னா, give thanks in all circumstances for this is the will of God in Christ Jesus. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லா விதமான சூழ்நிலையிலையும் சரி, நன்மை தீமை எது நடந்தாலும் சரி, அதுக்கு முதல்ல நன்றி உணர்வோடு இருங்க அப்படின்றது தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எல்லா மதங்களும் ஏன் இறைவனை முன்னிலைப்படுத்தி இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கே தான் நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம் எப்போ இறைநிலையை அடைய முடியும், அதாவது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி அந்த spiritual நிலையை அடையணும் அப்படின்னா அந்த நிலைக்கு போகிறதுக்கு முதல்ல நான் அப்படின்ற அந்த அகந்தை இல்லாமல் போகணும். ஏன் எல்லாரும் வந்து அந்த நான்ற அகந்தை இல்லாமல் போகணும் அப்படின்றத நம்ம கேட்கணும். ஒரு கேள்வியாக நம்ம மனசுக்குள்ளே வைக்கும்போது தான் தெரியும், நான் அப்படின்ற அந்த அகந்தை இல்லாத இடத்துல தான் போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, பகை இருக்காது, வெறுப்பு இருக்காது, வஞ்சம் இருக்காது. இப்படி எதுவுமே இல்லாத ஒரு ஒரு தூய்மையான ஒரு நிலைக்கு நாம் அங்கே அந்த இடத்துக்கு முன்னேறி போக முடியும். அப்போ அந்த இடத்துக்கு போகணும்னா எது நமக்கு தடங்கலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்ற அந்த அகந்தை தான் தடங்கலாக இருக்குது. அப்போ அந்த நானுன்ற அகந்தையை போக்குறதுக்கு நாம் எதை பற்றி கொள்ளணும் அப்படின்னா இறைவனை பற்றி கொள்ளணும். எல்லா செயல்களுக்கும் காரணம் இறைவன் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு அந்த இறைநிலை கூட நம்ம மூழ்கி போகும்போது நம்மளுடைய வாழ்க்கையே ரொம்ப அமைதியாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நம்மளுடைய செயல்கள் எல்லாமே நன்மை செய்யக்கூடிய செயல்களாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் கவலைன்ற ஒன்று இருக்கவே இருக்காது. இந்த இறைவன், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இயற்கை, இந்த இயற்கை இறைவன் எப்படினாலும் சொல்லலாங்க. இந்த இறை சக்தி நமக்கு கேட்டது எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு கொடுக்க கொடுக்க வாங்க முடியாத அளவுக்கு நாம் சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருப்போம். அப்போ நாம் விரும்புகிறது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நாம் விரும்புகிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நாம் விரும்பினது உடனடியாக கிடச்சிரும். அப்போ நாம் விரும்பினது கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் இறை சிந்தனையோடு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு இந்த இயற்கை வழங்கவே வழங்காது. அப்போ நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா செயலும் எல்லா காரியங்களும் இறைவனால் நடத்தப்படுது. அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, செவ்வனே நம்மளுடைய கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த கடமையை எப்படி செய்யணும் அப்படின்னா இறைநிலையோடு செய்யணும். அப்போ அதுக்கு நான் அப்படின்ற இந்த அகந்தை இல்லாமல் இருக்கணும். இப்போ எல்லா மதங்களை பற்றி நம்ம பார்த்துட்டே வந்தோம். இப்போ எல்லா மதங்களும் என்ன சொல்லியிருக்காங்க? இறைநிலை, இறைவனை பற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே எதுக்காக அதை சொல்லியிருக்காங்கன்ற அர்த்தத்தை நாம் விட்டுருவோம். விட்டுட்டு இப்போ மீண்டும் நான் என்ற ஒரு அகந்தைக்குள்ளே போய் என்னுடைய மதம் தான் சிறந்தது, என்னுடைய கடவுள் தான் சிறந்தது அப்படின்ற அந்த நான்குள்ளே திரும்பி போகிறோம். அப்போ இங்கே நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு, அதை நாம் பகுத்து அறிந்து அதை நாம் உணர்ந்து செயல்படுறது இல்லாமல் ஒரு படிப்பின் அடிப்படையில் ஏதோ ஒரு விஷயத்தை படிக்கிறோம், அதை நாம் அப்படியே செய்கிறோம், ஆ இறைவனுக்கு நன்றிப்பா, ஆ நன்றி நன்றி அப்படின்னு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது சரியான ஒரு நடவடிக்கை இல்லை, சரியான செயல் இல்லை. அப்போ நாம் ஒரு சரியான வழியில் போகணும் அப்படின்னா எதுக்கு சொல்லப்பட்டிருக்கு, அப்போ அதை பகுத்து அறிந்தோம் அப்படின்னா அதோடைய உண்மை நிலையை, உண்மை தன்மையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதை நாம் கடைபிடிக்க முடியும். எப்படி கடைபிடிக்க முடியும்? உள்ளத்தால் கடைபிடிக்க முடியும். அப்போ அந்த புரிதல் தன்மை இல்லாமல் அதை ஒரு வார்த்தையாலையும் அதை ஒரு வெற்று செயல்களாலையும் நாம் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா அது நீண்ட நாள்களுக்கு கடைப்பிடிக்க முடியாது. அதே மாதிரி அப்படி கடைப்பிடிச்சாலும் அதில் இருக்கிற உண்மையான நன்மைகளை நாம் பெற முடியாது. அப்போ இங்கே நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, எதை நாம் கடைப்பிடிச்சாலும் அதோடைய அர்த்தம், ஆழமான அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அது நமக்கு நன்மை மட்டும்தான் செய்யும். இதுதான் வந்து உண்மையான ஆன்மீகம். அப்போ ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் நான் அப்படின்ற அந்த அகந்தை இல்லாமல் இருக்காங்களான்றதை நீங்கள் பாருங்கள். ஸோ அதை பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. நாம் அந்த நிலையில் இருந்து நாம் செயல்பட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன் அதை பார்க்கணுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் போய் சரண்டர் ஆகுறீங்கல்ல, ஒரு யாருக்கிட்டேயோ போய் சரண்டர் ஆகிறது அப்படின்றது தவறான விஷயம். இறைவன் ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் சரணடையணும். அப்போ இறைவன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாது, ஐம்புலன்களால் பார்க்க முடியாது. அப்போ பார்க்க முடியாத அந்த ஆற்றலை எப்படியாவது நான் பார்க்கணும், எப்படியாவது நான் அவரை அடையணும்னு நினைக்கிறதும் தப்பு தான். அப்போ இங்கே நாம் செய்ய வேண்டியது எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம கடமையை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதாவது அந்த உள்ளத்தோட, எந்த உள்ளத்தோட, இறை நன்றியோட, இறைவனை நினச்சி நன்றி சொல்லிக்கிட்டு அந்த உள்ளத்தோட நம்ம போக போக நம்மளை அறியாமல் நமக்குள்ளே அது உணர்த்தப்படும். நாம் ஒரு விஷயத்தை தேடி போகக்கூடாது. அதாவது நாம் உண்மையாக இருந்தோம்னா நமக்கு வழங்கப்படும். இறைவன் நமக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஸோ அதை நம்ம வாங்குறதுக்கு தயாராக இல்லை. நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவின் மூலமாக ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.